உலகில் எந்த தலைவருடைய நூற்றாண்டு விழாவையும் நீங்க ஒரு ஆண்டு முழுக்க நடத்தவே முடியாது ஏன்னா சொல்வதற்கு ஒண்ணு செய்தி இருக்காது தான் வந்து தலைவர் வசனகர்த்தாவா ஒரு கூட்டம் நடத்தலாம் பாடலாசிரியரா கூட்டம் நடத்தலாம் கதாசிரியரா ஒரு கூட்டம் நடத்தலாம் தயாரிப்பாளரா ஒரு கூட்டம் நடத்தலாம் எது சினிமாவுக்குள்ளேயே அதுக்கப்புறம் சமூக நீதிக்கு தனியா சட்டமன்றத்துக்கு தனியா தலைவராக இருந்ததுக்கு தனியான ஊரா போட்டா ஒரு விஷயம் ஊரா நடத்துவதற்கு அது வந்து எனக்கெல்லாம் வந்து பெரிய மகிழ்ச்சி என்ன அப்படின்னா வந்து கலைஞரின் நூற்றாண்டு கொண்டாடும் இந்த நேரத்தில் காலம் தந்த வாய்ப்பாக கழகம் ஆட்சியில் இருப்பது என்பதுதான் மிக சிறப்பு அதனால தான் வந்து ஒரு மருத்துவமனைக்கு ஒரு பல்நோக்கு மருத்துவமனைக்கு கலைஞர் பெயர் வைக்க முடியுது ஒரு நூலகத்துக்கு வந்து கலைஞர் பெயர் வைக்க முடியுது ஒரு பேருந்து நிலையத்துக்கு கலைஞர் பெயர் வைக்க முடியுது அப்படிங்கும்போது இதுவெல்லாம் காலம் தந்த வாய்ப்பு அது இவ்வளவு நேர்த்தியா இவ்வளவு சிறப்பா இருக்குது இல்லையா அது ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிற ஒரு விஷயம் நான் வந்து கலைஞர் அவர்களை பத்திரிகையாளராக பார்த்தவன் சொன்னாரு நான் வந்து மதுரையில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ராஜீவ்காந்தியினுடைய படுகொலைக்கு பிறகு கழகம் வந்து மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திக்குது எல்லாரும் சோர்ந்துடுறாங்க காரணம் அது வெற்றி பெற வேண்டிய தேர்தல் அது கழகாட்சி கலைக்கப்பட்டு அது பிறகு இரண்டு ஆண்டுகளில் தேர்தலை சந்திக்கிறோம் சந்திக்கும்போது எல்லோரும் வெளில போகிறன்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அந்த சம்பவத்தின் காரணமாக ஒரு அனுதாப அலையாக மாறி ஒரு பெரிய தோல்வியை சந்திக்குது மொத்த உடன்பிறப்புகளும் மொத்த கட்சிக்காரர்களும் சோர்ந்து போயிருக்காங்க எப்பொழுதும் இந்த கட்சி வந்து மறுபடியும் வீறு கொண்டு எழுவதற்கான காரணம் ஒரு பொழுதும் சோர்ந்து போகாத ஒரு தலைவன் இருந்ததுனால ஒவ்வொரு தரையும் எந்திரிச்சிருக்கு அப்ப கலைஞர் ஒரு மாநாடு கூட்டுறாரு ஒரே காரணம் ஒரு தேர்தல் மிகப்பெரிய தோல்வி சந்திச்சிருக்கோம் கட்சியில் எல்லாரையும் உற்சாகப்படுத்துங்கிற மட்டும் அப்ப தொண்ணூத்தி ஒன்னு அந்த மதுரை மாநாடு வந்து நான் வந்து ஒரு பத்தொன்பது வயசு நான் வந்து மாணவ பத்திரிகையாளராக இருக்கேன் எனக்கு ஏன் இன்னும் அது பசுமை ஞாபகம் இருக்குது அப்படின்னா மேடைக்கு பக்கத்தில் ஒரு அறை இருக்கும் அந்த அறை தான் வந்து கலைஞர் ஓய்வு விடுப்பதற்கான அறை நடுவில் போயிட்டு வர்றதுக்கான ஒரே ஒரு ரெஸ்ட் ரூமோட ஒன்று இருக்கும் அந்த ரூம் குள்ளே எல்லாரும் போயிட்டு வருவாங்க அவ்வளோ பேரும் எவ்வளோ பேரும்னா அன்னைக்கு மதுரையினுடைய முக்கியமான திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாவட்ட செயலராக இருந்த திரு பி டி ஆர் அவர்கள் கூகம் போட்டு வச்சிருப்பாங்க அவங்க உட்காந்துருப்பாங்க கூட அவங்க போற போலவே அதே போல பத்தொன்பது வயசா இருக்க அந்த கூட்டத்துல இருக்க கடைசி பத்திரிகையாளர் நான் அந்த ரூம் போய் கலைஞரோட உட்கார்ந்து பேச முடியும் கலைஞர் கேட்க முடியும் கலைஞர் வந்து யாரையுமே சொல்ல எல்லாரும் வரலாம் எல்லாரும் எல்லாரும் பேசலாம் அது ரொம்ப முக்கியமான செய்தி அந்த மாநாடு நடப்பதற்கு முதல் நாளும் ஒரு பேரணி நடந்துச்சு மதுரையில வீதி மேல மாசி சந்திப்பு ஒரு சந்திப்பு அந்த சந்திப்புல ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் கட்சிக்காரர்களோடு வர்றாங்க பேரணியா பேராசிரியர் அண்ணன் துறைமுருகன் அவர்கள்ட்டிருந்தாங்க யாம துரைமுருகன் இருந்தாங்க இவங்கெல்லாம் மேடையில் உட்கார்ந்து பார்க்குறாங்க அந்த பேரணியை அது வந்து கலைஞர் கடந்து போகுது இது வந்து மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு ஆரம்பித்த பேரணி தொடர்ந்து இவங்கெல்லாம் மாநாட்டுக்கு கூறாங்க பேரணியை மாலை ஐந்து மணிக்கு தொடர்ந்து அதுக்கப்புறம் ஏழு மணி வரையும் தொடர்ந்து இரவு ஒம்பது மணி வரையும் தொடர்ந்துச்சு அவ்வளவு பேர் தமிழகம் முழுக்க இருந்து அவ்வளவு பேர் வந்திருந்தாங்க அந்த மேடையில் இருந்த எல்லோரும் ஒரு பிரேக் எடுத்து கீழே போயிட்டு வந்தாங்க அந்த எட்டு மணி நேரமும் அந்த மேடையை விட்டு அசையாமல் உட்கார்ந்துருந்தார் கலைஞர் அவருக்கு பின்னாடி ஒட்டி நான் இப்போ விடனில் ஃபோட்டோகிராஃபராக கே ராஜசேகரன் இருக்கார் அவரெல்லாம் நிற்கிறோம் பின்னாடி இவர் வந்து ஒவ்வொருத்தரை பற்றி ஒரு கமெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கார் வரலாறுல பற்றினு அப்போ அவர் வந்து ஒரு பிரேக் எடுத்துக்கலாம் ஒரு அரை மணி போயிட்டு வரலாம்னு சொல்கிறப்ப கலைக்கெல்லாம் சொல்கிறாரு மேடில் உட்காந்துட்டு இல்லை இவ்வளவு பேர் கிளம்பி வந்திருக்கிறது வந்து என்னை பார்க்க தான் இந்த கட்சிக்காக தான் ஒருவேளை ஒரு மாவட்டம் கடந்து போகும்பொழுது நான் மேடையில் இல்லைன்னா வருத்தப்பட மாட்டான் தான் அதனால நான் இருக்கணும் இங்கே அப்படின்னாரு அப்போ விடாம இந்த நேரடியாக கடைசி தொண்டனோடு உறவு வச்சிருந்ததுக்குல்ல அதுதான் ரொம்ப முக்கியம் அது அப்படியே அடுத்த தலைமுறைக்கு திருப்பி இன்றைய தலைவர் ஸ்டாலின் அவர்களிடத்தில் அந்த கடும் உழைப்போட சேர்ந்து வந்து நிற்கிறது அதற்கு மேலாக ஒன்று இருக்கு பாருங்க அதாவது சமீபத்தில் மறைந்து போன விஜயகாந்த் அவர்களுக்கு இந்த தமிழ்நாடு அரசும் தலைவர் ஸ்டாலின் அவர்களும் காட்டிய மரியாதையும் பண்பு இருக்கு பாருங்க அது வந்து நாகரீகத்தின் உச்சம் நீங்க அதை தாண்டுவதற்கு இன்னொரு இடமே கிடையாது ஒரு முதலமைச்சர் பதவியில் இருப்பவர் இருமுறை சென்று அவருக்கு மரியாதை செலுத்துவதும் அமைச்சராக இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முன்முறை செல்வதும் அது வந்து மிகச்சிறந்த அதாவது நாகரீக அரசியல் நடத்துறாங்க நாகரிக அரசியல் நடத்துறாங்கன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா அது ஆமா யாரு தான் ஆரம்பிக்கிறது அது திரு ஸ்டாலின் அவர்கள் ஆர்ந்தா இருந்துட்டு போகுது ஒருத்தருக்கு ஒருத்தர் கீழே இறங்கி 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 எவ்வளவு கீழே இறங்குறது அதுக்கப்புறம் தடைக்கு கீழே பள்ளம் தான் தோணும் இனிமே அப்போ ஒருத்தர் உயர்த்தட்டுமே உயர்த்துற ஆளாக இன்று நம்முடைய முதல்வரும் தலைவராக இருக்க ஸ்டாலின் இருக்கிறார் என்பது மிகப்பெரிய மகிழ்ச்சி என்னை போன்றவர்கா என்னப்பா எப்படி அரசியல் நடத்திக்கிட்டே இருக்கீங்களே அவன் வந்து பேசிக்கிட்டே அப்படின்னா அதுக்கு தான் நாங்கள் உதவி வச்சிருக்கோம்ல அப்போ வந்துட்டு காசான்னு கேட்கறக்கு தான் அடிக்கிறக்கு ஆள் வச்சிருக்கோமே அவர் அடிக்க வேண்டாம் அடிக்கிற ஆள் வச்சிருக்கோம் இது அப்ப வந்து காசான்னு கேட்டா ஆமான்னு சொல்லணும் ஆமா அப்போ வந்து காசு தான் ஏன்னா எங்களுக்கு அப்போ பெரியார் பெரியார் வீடு தமிழ்நாடு தமிழ்நாட்டு காசு இது எங்கள் அப்பா வீட்டு காசு பூடுங்க அப்படு காசுன்னு அவங்க திருப்பி கேட்கறாங்க நீங்க மட்டும் செய்றீங்க இதை பண்ணுறீங்க அதை பண்ணுறீங்க அப்படின்னு அதாவது நான் வந்து கலைஞரை பத்திரிக்கையாளராக நான் பார்த்த கதை சொன்னேன் கலைஞர் வந்து பெரியாரை விட்டு வெளியே வந்தாச்சு திமுக ஆரம்பிச்சாச்சு அண்ணா அதிக ரண்ணா தலைமையில் அதிக அண்ணா தலைமையில் பெரியாருக்காக தலைமையிடம் வச்சிருக்க வைக்கப்பட்டிருக்கு அப்படி இருக்கும்போது பெரியாரை பற்றி சொன்னார் இல்லையா பேசிட்டு இருக்கும் பொழுது பெரியார் வந்து பாராட்டுவது எவ்வளவு வந்து யோசிச்சு யோசிச்சு பாராட்டுவாரோ அப்படி யோசிக்காம திட்டுவாரு திட்டுவதுன்னா கண்ணாபின்னு திட்டுவாரு அவர்கிட்ட திட்டு வாங்கி எல்லாம் ஒருத்தனை பொழைக்க முடியாது பொழைச்ச ஆளு வந்து திமுக ஆளு மட்டும்தான் அப்ப அப்படி திட்டுறாரு ரொம்ப தாயெல்லாம் சம்மந்தப்படுத்தி பேசுறாரு அதிரும் தர்றாரு பத்திரிகையாளர்கள் என்ன பெரியார் இப்படி திட்டுறாருட்டு இப்ப நேரம் அண்ணாட்ட போய் என்னங்க பெரியார் வந்து உங்களுடைய தாயை சம்மந்தப்படுத்தி இப்படி பேசுறாரு அப்படின்னா அண்ணா வந்து அறிஞர் அண்ணா சொல்றாரு இதுக்கு என்ன பதில் சொல்றது நம்முடைய தலைவர் திட்டுறாரு கேவலமாக தான் இருக்குது ஆனால் என்ன சொல்கிறது அப்படின்னா அவர் சொல்கிறாரு அதெல்லாம் தெரில சொல்லிட்டு போகிறாரு நான் கண்டதும் பெரியாரை கொண்டதும் பெரியாரே எனக்கு ஒரே தலைவர் பெரியார் தான் அண்ணா முடிச்சிடுறாரு இது ஒன்றும் சுவாரஸ்யம் இல்லையே பத்திரிக்கை விற்பனை கூடாது அப்படின்னா ரைட் இதுக்கான ஆள் வந்து கலைஞர் தான்ட்டு மொத்த பேர் கலைஞர்கிட்ட போகிறாங்க கலைஞர்கிட்ட போய் என்னங்க உங்களை பெரியார் இப்படி திட்டுறாரு அப்படிங்கிறோம் அப்படின்னு ஒன்று கலைஞர் சொல்கிறாரு ஆமாம் நாங்கள் அவரை தந்தை பெரியாருங்கிறோம் எங்கள் தாய் யாருன்னு அவருக்கு தான் தெரியும் அதனால நீங்க அவர்கிட்ட போய் கேளுங்க அப்படின்னா ஆஹா அப்படின்ட்டு பத்திரிக்கையா மொத்த பேர் மறுபடியும் பெரியாட்டை போறாங்க பெரியார்ட்டை போய் எங்க கலைஞர் மாதிரி சொல்றாரு நாங்கள் அவர் தந்தைங்கிறோம் அவர் எங்க தாயை தப்பா பேசுறாரு அப்படின்னா தாயை பத்தி அவரு தான் தெரியும் சொல்லியிருக்காரு பெரியார் ஒண்ணு ஐய ஐயா ஐயோ கடவுளே கண்ட்ரோல் பண்ணிட்டேன் கருணாநிதியை கண்ட்ரோல் பண்ண முடியல என்ன அப்ப அதை போல அந்த இடத்தில் பதில் சொல்றதுல அதை வந்து நான் வந்து அப்படியே அதன் பிறகு உதயநிதிய பார்த்தேன் எனக்கு வருது இன்றைக்கி பேச்ச ஆரம்பிக்கும் போது ஐபேட் வச்சு நீங்க நினைக்கிறேன் ஐபேட் வச்சுட்டு பேச ஆரம்பிக்கும் போது ஒருத்தர் எவ்வளவு சரளமாக சகஜமாக சாதாரணமாக பேசிக்கிட்டு இருந்தார் புள்ளி கணக்கெல்லாம் கொடுத்து அமைச்சராக்கி இவ்வளவு மரபு சார்ந்த பேச்சு பேச வேண்டியதாக போச்சே அப்படின்னு நினைச்சேன் ஆனால் வந்து அது ரொம்ப முக்கியம் அந்த கணத்தில் நாம் என்ன சொல்கிறோங்கிறதுக்கு இல்லை அது காலத்தை அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருந்துச்சு கலைஞருக்கு கடைசியிலே இது இருந்துச்சு கலைஞர் வந்து கடைசியில் தன்னுடைய சக்கர நாற்காலிக்கு வந்து வீட்டுக்குள்ளே இருந்து ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கும் பொழுது எல்லோரும் பார்க்க போன பொழுது தன் வீட்டு பிள்ளைகளை கூப்பிட்டு போவாங்கல்ல கலைஞர் என்ன செய்வார் அந்த தான் அந்த பிள்ளைய பக்கத்தில் கூப்பிட்டு நான் யாரு தெரியுமா அப்படிம்பாரு அது தாத்தாங்க தாத்தா சரி என் பேர் என்னன்னு தெரியும் உனக்கு அப்படின்னு ஒன்னு அந்த பிள்ளை சொல்லணும் கலைஞர் சரி அது சொல்லி கொடுத்து மனசுக்குள்ள இருக்கும் என் பேர் என்ன அப்படிம்பாரு அவருக்கு என்ன நோக்கம்னா அந்த அஞ்சு வயசு பிள்ளைக்கு நம்ம வந்து ரீச் ஆகிட்டோமா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும் இந்த தலைமுறைக்கு வந்துட்டோமா இல்லையா நம்ம அப்படி தெரிஞ்சுக்கணும் தெரியலனா அதை தெரிவதற்கான வேலை என்ன ஒன்று செய்யக்கல வருவது இன்னைக்கு அவர் செஞ்ச காரியங்கள் பூரா சினிமாவில் பாட்டு எழுதுவது ஒரு நோக்கம் இல்லை ஆனா யாராவது ஒருத்தர் பாட்டு எழுதி நல்லா இருந்தா உடனே என்ன அந்த பாட்டை நம்ம ஒருத்தர் எழுதுவோம் என்ன எழுதுறாங்க நம்ம ஒருத்தர் எழுதி பார்ப்போம் அது அவனுக்கு வரணும் எனக்கு வருங்கள கலைஞருக்கு இருந்த மிகப்பெரிய வல்லூட்டியான ஒரு குணம் என்ன அப்படின்னா ஒருவனால் ஒரு காரியம் முடியும் அந்த காரியம் என்னாலும் முடியும் நான் அவனு ஒண்ணு எந்த வித்தியாசமும் கிடையாது இல்லையா அப்ப இந்த பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பது கலைஞரின் குணமாக இருந்தது அவன் செஞ்சா நானும் செஞ்சு பார்ப்பேன் அதை எனக்கு தெரியுதான்னு பார்ப்பேன் அப்படின்னு நம்ம யோ யுவ பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அண்ணன் வாகை சந்திரசேகர் எழுதின நினைச்ச படத்தை பற்றி சொல்லிருந்தார் தூக்கு மேடை பற்றி அந்த தூக்கு மேடம் முக்கியமான செய்தி கலைஞர் வந்தது கலைஞர் வந்ததனால் அண்ணன் சந்திரசேகர் அவர்கள் எழுதி கொடுத்த வாத்தியாரே வந்து உட்கார்ந்தா நான் எப்படி பேசுறது வேண்டாம் வேண்டாம் நீங்க போங்க அப்படின்னு சொல்ல சொல் அப்படின்னு சொல்றாரு நீ போயிருக்க சரியா நான் போறேன் நான் இருந்தால் அவனுக்கு பதட்டம் நான் போயிடுறேன் அப்படின்னு போயிட்டார் அவர் இவரு யுபாஜி சொன்னது போல் அண்ணன் சந்திரசேகர் அவர்கள் ஒரே டேக்கில் பேசி குடிச்சிட்டாங்க முடிச்சுட்டு வெளியே வந்தால் கலைஞர் என்ன பண்ணாருன்னா வெளியே உட்காந்து அந்த சவுண்ட் ரெக்கார்ட்டி உட்காந்துட்டு பாருங்கள்ல வெளியே உட்காந்து போட்டு அதில் காதில் வாங்கி மாட்டி கரெக்டாக தான் பேசுகிறான்னு சரி பாத்தியே உட்காந்துருக்காரு கலைஞர் ஒரு வேலையை முன்னெடுத்தாருன்னா அந்த வேலையை முடிகிற வரைக்கும் முடிக்காமல் போகிறதே இல்லை அந்த இடத்த விட்டு நீங்கள் சமீபத்தில் இப்போ இந்த கடைசி இறுதி காலங்களில் அவர் எழுந்த படம் அந்த படத்துடைய டப்பிங்கை பார்க்க போகிறாரு சும்மா இன்னைக்கு ஃப்ரீயாக இருக்கும் டப்பிங் போவோம் அப்படின்னு டப்பிங் போடுற அறுநாள் இருக்குன்ட்டு உள்ளே போனால் உள்ள நல்லது டப்பிங் தேட்டங்குன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் பெரும்பாலுமே தெரிஞ்சிருக்கும் கண்ணாடி இருக்கும் கண்ணாடி இருக்கும் அந்த பக்கம் பேசிக்கிட்டு இருப்பாங்க இந்த பக்கம் இன்ஜினியர் ரூமுக்குள்ளே யார் என்ன பேசினாலும் அங்கே கேட்காது கலைஞர் இங்கே உங்களுக்கு பார்த்துக்கிட்டு இருக்காரு பார்த்துக்கிட்டு இருந்தால் அங்கே திடீர்னு அசி நேரம் அங்கிட்டு இருக்குன்னு குறுக்குன்னு ஓடுறாங்க எல்லாரும் அங்கேட்டு இருப்பாங்க இவர் என்னன்னு கேட்குறாரு வந்தால் அடுத்து ஒரு சீன் பேசணும் அந்த சீன் பேப்பரை பெட்டியில் காணும் அசு பெட்டியில பெட்டியில் அந்த சீனை தேடிக்கிட்டு இருக்காங்க அவங்களுக்கு என்னன்னா கலைஞர் வந்திருக்கு அன்னைக்கா அந்த சீன் பேப்பர் காணாம போகணும் அதை ஆஃபீஸில் விட்டு வந்துட்டாங்க அப்படின்னு போது கலைஞர் திரும்பி சண்முகநாதன்ட்ட அந்த பேப்பர் எடுத்து கூடிய அப்படின்னாரான் இவர் வீட்டில் டப்பிங் கிளம்புறோம்னு ஒன்று இவர் நான் ஒரு காப்பி வச்சிருப்பாருல வீட்டில் சண்முகநாதன் அதை எடுத்து வச்சுக்க டப்பிங் போகிறோம் அப்படின்னு மொத்த சீன் பேப்பர் எடுத்துக்கிட்டு தான் டப்பிங் எடுத்துக்க வந்திருக்காரு அந்த அறுபத்தி ரெண்டாவது சீன் எடுத்து கூடிய அப்படின்னா இதுலேருந்து எடுத்து கொடுக்குறாரு அவர் அப்போ தசாண்ட் என்ன சொன்னார் முதலமைச்சராக ஐந்து முறை இருந்தாகி விட்டது இந்த படம் எழுதி ஒன்று அவருக்கு பெரும் பேர் வரப்போகிறது இல்லை இந்த படத்தை டப்பிங்க்கு வரல யாரும் கேட்க போறது இல்லை ஆனா அந்த டப்பிங்க்கு வரும்போது அந்த டப்பிங் ஒரு என்னவெல்லாம் வேணுமோ அதையெல்லாம் எடுத்து தான் போகணும்னு நினைக்கிறது இருக்குல்ல அதுதான் கலைஞரை விடாம இருக்கு செயல்பட வச்சிருக்கிறோம் அதாவது ஒரு பத்திரிகையாளர் வந்து பத்திரிக்கையாளர் இதுல புதுசா ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறாங்க ஆரம்பிக்கும் போது பேட்டி நிறைய பேர் எடுக்கணும் வாரம் வாரம் வாக்த டாக் மாதிரி அது எடுத்த உடனே கலைஞர்கிட்ட போய் எடுத்துட்டா அப்புறம் மற்ற எல்லாரும் வந்துருவாங்க ஓ கலைஞரே கொடுத்துருக்காரா அப்படி வந்துருவாங்க அதனால முதல் பேட்டியவே கலைஞரை வச்சு பண்ணிடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணி கலைஞரை தான் பார்க்குறது ரொம்ப சுலபம் இல்லை நேர வீட்டுக்கு போக வேண்டியது மேலே வர சொன்னாரு மேலே போனால் பார்த்தாச்சு கேட்டால் நாளைக்கு வச்சுக்கலாம் ஏன்ட்டார் அடுத்த நாள் இவங்களுக்கு பயங்கர உற்சாகம் மனசுக்குள்ள அடுத்த நாள் நாளைக்கு வச்சுக்கலான்ட்டார் என்ன ஓகே ஓய் கேமராலாம் சொல்லணும் கொஸ்டின்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கோம் அதெல்லாம் பிரிண்ட் அவுட் எடுக்கணும் அப்படின்னு வெளியே திரும்ப போனவங்க ஒரு நிமிஷம் திரும்பி கலைஞரை பார்த்து ஏன் நாளைக்குன்னு சொல்லிட்டீங்க அந்த கேள்விகளை வேணா கொடுத்துனு போவா அப்படின்னு கலைஞர் நிவு பார்த்தாராம் உட்காந்துருந்தவர் அந்த பத்திரிக்கையால் நிமிந்து பார்த்தாராம் நிவுந்து பார்த்துட்டு யோ நீ யாரு என்ன கேட்ப அதுக்கு என்ன பதில் சொல்லணும் எல்லாம் தெரிஞ்சுதான் உனக்கு காலைல வர சொல்றேன் போ அப்படின்னாரான் அந்த ரிப்போர்ட் என்கிட்ட சொன்னாரு நான் கேட்டது வந்து ரொம்ப சிறுபிள்ளைத்தனம் கலைக்கிட்ட போய் உற்சாகத்தில் கேட்டுவிட்டேன் கொடுத்த வேணாம் முதல்ல அப்படின்னு அதுக்கு அவர் சொன்ன பதில் இருக்குல்ல அது வந்து என்னன்னா உன்னை ஒரு சின்ன பையன் இன்ட்ரூக்கு வான்னு சொன்னால் உடனே கொஸ்ட் போயிட்டு எனக்கு நீ போ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு எந்த கேள்வி எந்த பத்திரிக்கையாளர்களையும் எப்பொழுதும் சந்திக்க வாழ்நாள் முழுக்க தயங்காத ஒரே ஒரு இந்திய தலைவர் காரணம் நம்ம இது எல்லாருக்கும் சொல்லணும் பிரதமர் கூட ஒரு தருத்திருக்காரு எங்க ஊர்ல யார் எப்ப மை கட்டினாலும் பதில் சொல்லுவாரு சும்மா போக மாட்டாரு அந்த பத்திரிகை என்ன திரும்பி அவங்க கூப்பிடுவாரு என்னன்னா சும்மா கையில வச்சு பந்த தேய்ச்சிட்டே இருக்காங்க போடுறது ஒரு சிக்ஸ் அடிச்சுட்டு போவோம் வீட்டுக்கு போகும்போது அப்படின்னு அவனை போட சொல்றது போடுறது போலிங்கன்னு அப்ப இதை போல விடாம ரொம்ப சென்சிட்டிவாக டைமிங்கோடு நடந்து கொண்டு இருக்கிற காரியங்கள் இருக்குல்ல அதுதான் நம்ம கலைஞரை பற்றி வந்துக்கிட்டே இருக்கோம் நம்ம பூமாலையும் ஒரு படத்துக்கு வந்து சென்சாரில் சிக்கல் கலைஞர் தான் வசனம் சென்சார் ஆய்ச்சரை பார்க்க வாங்கினாரு இயக்குனர் நீலகண்டன் பா நீலகண்டன் இவர் ரெண்டு மூணு தடவை போயிட்டு போயிட்டு மேலே ஏறி ஏறி இறங்குறாரு சென்சாராய்ச்சர் பார்க்கல நாலாவது தடவை ஏறி போகும்போது கலைஞர் வந்து சென்சாராய்ச்சர் பார்த்துட்டாரு கலைஞர்கிட்ட கேட்கறாரு சென்சாராய்ச்சர் என்ன எங்களை போட்டு பிடிக்கு மேலேங்கிலுமா ஏறி ஏறி இறக்குறீங்களே என்ன இந்த மாடியில் அப்படின்னு உடனே தென்சார் ஆஃபீஸர் வந்து அந்த நிலைமையை சமூக சுமூகப்படுத்துவதற்காக என்ன சொல்கிறாரு நீங்கள்லாம் நாத்தியவாதிகள் பழனி திருப்பதிக்கெல்லாம் போக மாட்டீங்க அங்கெல்லாம் ஏறி இறங்க மாட்டீங்க அதனால தான் இங்கேயாவது ஏறி இறங்கட்டும்னு வர சொன்னேன் உங்களை அப்படின் உடனே சார் கலைஞர் சொல்கிறாரு அங்கெல்லாம் போனால் மொட்டையடிப்பாங்க ஏன்னா நாங்கள் இல்லை படத்தை கொண்டு வந்து இங்கே கொடுத்தா நீங்கள் மொட்டையடிக்கிறீங்களே என்ன அப்படின்னு அப்போ ஒவ்வொரு கணமும் யாராக இருந்தாலும் அந்த ஆன் த ஸ்பாட்டில் அதுக்கான ஒரு பதில் சொல்வதுக்கு இல்லை அதுதான் பெரிய கலைஞருடைய இசையாய் கலைஞர் அதில் வந்து நம்ம கலைஞருடைய சிக்கனத்தையும் சொற் சிறப்பையும் பேசிக்கிட்டே இருக்குமே இசையாய் கலைஞர் என்பது என்ன நான் இசையாய் கலைஞர் என்பதை என்னவாக புரிந்து கொள்கிறேன் பொதுவாகவே மனித வாழ்வில் வந்து எப்போ வரையும் ஒருத்தர் வெற்றி பெறுவனாக இருக்கிறான்னா அவனுடைய ரிதம் கெட்டு போகாமல் இருக்க வரைக்கும் சொல்லுவாங்க நீங்கள் எம்எஸ் தோனி ஆடுறாருன்னா அவருடைய ஆட்டத்தில் ஒரு ரிதம் இருக்கும் அந்த ரிதம் போச்சுன்னா அவர் பிளேயர் ஆஃப் இட்டு இல்லை முகமது வந்து அவருடைய ஒர்க்கில் உள்ள வந்து நின்னாருன்னா ஒரு ரிதம் இருக்கும் அதுல அந்த ரிதம் போச்சுன்னா முகமது அலி சிறந்த குத்துச்சட்டை வீரர் இல்லை இல்லையா இப்போ அந்த போயிடக்கூடாது அதுதான் இசை கலைஞர் ஏன் இசையாய் கலைஞர்னா தன்னுடைய வாழ்நாள் முழுக்க கடைசி வர ரிதம் போகாம இருந்த ஒருத்தர் அது வந்து சின்ன பிள்ளைய சொல்றதா இருக்கட்டும் அரசியலா இருக்கட்டும் எதிர்கட்சியா இருக்கட்டும் மாநாடு நடத்துறதா இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் அந்த ரிதத்தை போகாம வச்சிருந்திருக்கு இல்லையா அதுதான் அவருடைய பெரிய சிறப்புன்னு நினைக்கிறேன் அவ்வளவு பெரிய சிறப்பு போக இந்த கலைஞருக்கு நம்ம தொடர்ச்சியாக கொண்டே இருக்கிறோம் எல்லா நூற்றாண்டு கொண்டாட்டங்களை இந்த நூற்றாண்டு கொண்டாட்டங்கள் இன்னும் மேலும் சிறப்பாக எப்ப இருக்கும் அப்படின்னா வரப்போற பாராளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் நாற்பது இடங்களையும் திராவிட முன்னேற்ற கழகம் வெல்லும் போது இந்த நூற்றாண்டு விழாவுக்கான முத்தாய்ப்பாக இருக்கும் நான் நம்புறேன் நாற்பது இடத்தையும் வெல்வோம் நம்பிக்கை இருக்கு பெருவாரியை எப்படி வெல்றது அப்படின்னா கேலோ இந்தியாவுக்கு வந்து பத்திரிக்கை கொடுத்து பிரதமர் கூப்பிட போயிருந்தார் இல்லையா அமைச்சர் அவர்கள் அன்னைக்கு ஒன்றே ஒன்று செஞ்சுக்கலாம் அப்படியே பிஜேபி தலைவரை பார்த்து ஏன்னா மோடி பிஜேபி தலைவர் இல்லை பிஜேபி தலைவரை பார்த்து நீங்க எப்படியாவது நிர்மலா சீதாராமன வார வாரம் ஒரு தடவை தமிழ்நாட்டுக்கு அனுப்புங்க அனுப்பிச்சு சிறப்பா நாங்கள் சிறப்பாக என்னன்னா தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேல் இவ்வளவு பெரிய ஈர்ப்பும் மற்ற வலதுசாரி கட்சிகளின் மேல் பெரிய எரிச்சலும் ஏன் இருக்கிறது பொதுவாக மக்களுக்கு நீ என்ன விட்டுருங்க திராவிட முன்னேற்ற விட்டுருங்க சாதாரண மக்களை கேட்டீங்கன்னா வலதுசாரி மேல பெரிய ஈர்ப்பு இருக்காது ஒரு கூட்டத்துல கவிஞர் நந்தலால கேட்டாரு இங்க எவ்வளவு பேர் சாமி கும்பிடுவீங்க அப்படின்னு அந்த கூட்டத்துல இருந்த ஐநூறு பேர்ல நானூத்தி தொண்ணூறு பேர் கைதுக்கிட்டாங்க கைதுக்கணும்னு இறக்குங்க உங்களுக்கு யாருக்கெல்லாம் பெரியார் பிடிக்கும் அப்படின்னாரு அதே நாத்து நானூத்தி தொண்ணூறு தொண்ணூறு பேர் மறுபடியும் கைதுக்கணும் யார் சாமி கும்பிடுன்னு சொன்னானோ அதே நானூத்தி தொண்ணூறு பேர் மறுபடியும் பெரியார்னு சொன்ன கைதுக்கணும் அவ்வளவு பேரும் அந்த டிசைன் இருக்கு அந்த டிசைனை தான் இவரால் புரிந்து முடியாத டிசைன் என்ன இங்கே கூட சாமி போகிறாங்க கோயிலுக்கு போகிறாங்க குங்குமம் போட்டு வச்சுக்கிறாங்க எல்லாம் பண்ணுறாங்க ஆனால் பெரியார்க்கு தந்தைக்கிறாங்களே அப்படின்னு அப்போ அதை போல இருக்கிற ஒரு காலகட்டத்தில் எல்லா வெகுஜனத்துக்கும் வலதுசாரிகளின் மேல் ஒரு சின்ன எரிச்சல் இருக்குது ஏன் தெரியுமா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேல் திராவிட கட்சிகளின் மேல் ஈர்ப்பு இருக்கு ஏன் தெரியுமா இங்கே மனிதர்களுக்குள் வேறுபாடு இல்லை என்பதை மிக சத்தமாக ஒவ்வொரு மேடையிலும் கடந்த நூறாண்டு காலமாக பேசி வருவது திராவிட கட்சிகள் தான் நம்ம வந்து நம்ம ஐஏஎஸ் சண்முகம் அவர்களுக்கு எல்லாருக்கும் புத்தகமும் துண்டு கொடுத்தாங்க இல்லையா கொடுக்கூடாது துண்டை போர்த்தணும் துண்டை போர்த்தினாதான் ஐஏஎஸ் சண்முகமும் எட்டாவது படிச்ச பழனி படம் ஒன்னாவும் அவர் தோல் என் தோல்ல படணும்ல முதலமைச்சருக்கு ஓகே ஒரு நாளைக்கு ஆயிரம் பேர் துண்டு போர்த்துறாங்க கையில கொண்டு கொடுக்கட்டும் பழனி படம் ஒரு துண்டு தானே நான் எப்படி ஐஏஎஸ் இணையாகிறது நான் ஐஏஎஸ் இணையானா தொட்டு போர்த்தினா கட்டி கொடுப்பாரு நான் யாரு என்ன பிறப்பு எங்க பிறந்தேன் என்ன சமூக அடையாளம் எதுவும் கிடையாது அவர் கிடையாது ஐஏஎஸ் போயிடும் எட்டாவது போயிடும் ஊர் போயிடும் பிறப்பு போயிரும் எல்லாம் போயிடும் அதனால திராவிட முன்னேற்ற கழகம் தீவிரமாக தமிழ்நாட்டு மேடைகளில் ஏற்படுத்திய பழக்கம் எல்லாரையும் தொட்டு பொன்னாடப்படுத்துவது அதை செய்யணும் அப்படி செஞ்சனால தான் நீங்க வந்து திமுக ஒரு சாதாரண காங்கிரஸ் போல அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பதுகளில் ஜமீன்தார்களின் கட்சியாக இருந்தது இல்லையா காங்கிரஸ் இருக்கும் பொழுது பணக்காரரின் கட்சியாக இருந்தது இருந்த பொழுது சாதாரண வாடகை சைக்கிள் வச்சிருக்கவங்க பத்திரிகை நடத்துறவங்க பெட்டிக்கடை வச்சிருக்கவங்கன்னு எல்லாரும் திராவிட முன்னேற்ற இணைந்த பொழுது எல்லாரையும் மேடைக்கு ஏத்தி மேடையில் எசக்கியும் வந்திருக்கிற திராவிட முன்னேற்ற தலைவரும் ஒன்னா நின்று பொன்னாட்டை பொறுத்த போது எசக்கி அந்த ஊருக்குள்ள ஒரு பெரிய மனிதனாக மாறுகிறான் எனக்கு மேடை கிடைச்சிருக்கு என்னை மேடை ஏற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் அந்த கட்சிக்கான இந்த சமூகத்துக்கான ஆளாக மாறுறாரு அப்போ இது தமிழ்நாட்டில் இருக்கும் மக்கள் அனைவரும் பார்த்து பார்த்து வளர்ந்த காட்சி நம்ம அறியாமையே நமக்கு ஏறிடுச்சு நம்ம இப்போவும் மொத்த இந்தியாவில் பேருக்கு பின்னாடி ஜாதிய போட்டுக்க வைக்கப்படுற ஒரே ஒரு தமிழ்நாடு தான் இல்லையா இப்படி பார்த்து வளர்த்துருக்கோம் வளர்த்திருக்கும் போது நிர்மலா சீதாராமன் போன்றோர் வரும் பொழுது ஆகா ஜமீன்தாரெல்லாம் ஒழிக்கல போல இருக்கு போலக்கு போல இருக்கு இன்னும் அப்படிங்கிற டோன் இருக்குல்ல அதுதான் அவங்க பெரு வெற்றி பெற செய்ய போகுது தனக்கு எல்லாம் அதாவது காசை உண்டியல்ல போடாதீங்கன்னு ஒருத்தர் சொல்ல முடியுங்கிறத எனக்கு ஆச்சரியமா தெரிஞ்சாங்க காணொலி முழுக்க பார்க்கலனா ஒரு கோயில் வெளியே சொல்றாங்க அவங்க காசை கொண்டே உண்டியல்ல போடாதீங்கன்னு நாங்க அதனாலதான் இந்து அறநிலையத்துறைய தமிழ்நாடு அரசு வச்சுக்கணுங்கிறோம் தமிழ்நாடு அரசு வச்சுக்கிட்டாதான் காசு உண்டியலுக்கு போகும் உண்டியல் ஒரு கணக்கு வரும் உங்களை நம்பி கொடுத்தா என்ன செய்வீங்க மறுபடியும் அப்புறம் மறுபடியும் பராசக்தி பேசணும் அம்பாள் இப்போதான் பேசினாள்னு அம்பாள் பேசின சொல்லிடுவாங்க அப்ப இப்படி ஒரு நீண்ட பாரம்பரியத்தில் நீண்ட கருத்தாளத்தில் வந்திருக்கும் இந்த கழகம் இந்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் அந்த வெற்றி செய்தி ஒரு கலைஞரின் நூற்றாண்டு விழாவை நூறாவது நிகழ்ச்சியை நடத்தி முடிப்போம் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்